அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான மிக ஆனந்தமான வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை மார்ச் 8, 2024 பார்த்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷமான, அதாவது பார்த்தீங்கன்னா காண கிடைக்காத ஒரு ராத்திரின்னு சொல்லக்கூடியது. எப்படி அம்பாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 ராத்திரி, அதாவது நவராத்திரின்னு சொல்லி வழிபாடு செய்து கோலாகலமாக பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து அவங்கள வேண்டி நமக்கு வேண்டியவற்றை கேட்குறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான 300 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ரொம்பவே அற்புதமான விசேஷமான ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியாக நாளை அமையக்கூடியதாக உண்டு. அதாவது சிவராத்திரி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இறைவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படி ஒரு காண கிடைக்காத ஒரு தரிசனம்னு சொல்லுவாங்க. அதுதான் நாளை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தரிசனமாக அமையும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தோல்விகள், எவ்வளவோ பிரச்சனைகள், இன்னல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முறையாக பூஜை முறைகளை பின்பற்றி விரதம் இருந்து சிவபெருமானை நித்தமும் நம்ம ஜபித்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வு கை மேலே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவராத்திரி அப்படின்றது சாதாரணமான ஒரு ராத்திரியே கிடையாது. நம்ம என்னதான் தவம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொழுதை வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறதுக்கு பல கோடி புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும். அதனால நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாலையில் ஒரு 6 மணியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்ய முடியும்னா தாராளமாக இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனால எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா 4 கால பூஜைகள் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. சிவபெருமானை வந்து நாளைக்கு ஒரு நாள் நம்ம விரதம் இருந்து அவரை பூஜித்தோம் அப்படின்னா பல கோடி வருடங்கள் பார்த்தீங்கன்னா பூஜித்த பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களில் எத்தனை பேருக்கு வந்து சிவபெருமானை பிடிக்கும் சொல்லுங்க. ஓம் நமக் சிவாயன்ற மந்திரத்தை சொன்னாலே போதும் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும் நீங்கள் நினைக்கிறீங்க. மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. சிவபெருமானை பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களும் மறந்துடாமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பார்க்க ஆரம்பிங்க. சிவபெருமான் கிட்ட என்ன வேண்டிக்க நினைக்கிறீங்களோ அதை மறந்துடாமல் கமெண்ட்ஸ்லையும் எழுதிருங்க. அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நாளைக்கு சிவராத்திரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களது பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் அனைத்தும் எம்பெருமான் சிவபெருமான் மூலமாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது அற்புதமான ஒரு கோரிக்கையாக நிறைவேற்றப்படும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நானும் என்னுடைய கோரிக்கையை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எழுதுறேன், நீங்களும் எழுதிருங்க. உங்களுக்கு சிவபெருமானை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது 2-3 வரிகளில் ஏன் ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயான்றது அற்புதமான மந்திரத்தை ஒரு 3 முறை மட்டும் கூட எழுதி பாருங்களேன், அப்புறம் தெரியும் ஒரு மாற்றம் என்ன அப்படின்றது. மிக முக்கியமாக பெண்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு 5 விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமா காலையில் அதிகாலை பொழுதிலேயே எழுந்து குளித்துட்டு சிவபெருமானை நினைத்து சிவநாமம் ஜபித்து திருநீறு அணிந்து காலையிலேயே வேலையை ஆரம்பிக்கிறது. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீபங்கள் ஏற்றி வைத்து இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலையை காலையிலேயே பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வைத்து ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் படம் இருந்தால் பூ கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
லிங்க திருமேனி வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்க. 4 கால பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சிவபெருமானுக்கு சிவலிங்கம் வச்சுருக்கவங்க 4 கால பூஜைலாம் செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லைன்னா ஒரு கால பூஜையை மட்டும் ரொம்ப விசேஷமாக அழகாக அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு வில்வ இலை கொண்ட அர்ச்சனை பண்ணிவிட்டு, இல்லை மற்ற மலர்கள் கிடைக்குதுன்னா கொண்ட அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் சிவனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாளைக்கு முழுக்க இருக்கிறது பல கோடி மடங்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தாலும் சரி, நமக்கு சிவனுடைய திருமேனி வந்து பார்த்தீங்கன்னா காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இருக்கும். அதை வந்து நாளைக்கு மகா சிவராத்திரி அதுவுமா பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து அவங்கள நினைத்து போற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். நாளைக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது, அதாவது மகா மிருத்யுஞ்ச மந்திரம் தெரியும்னா சொல்லுங்க. சிவபுராணம் பாராயணம் பண்ண முடியும்னா தாராளமாக பாராயணம் பண்ணலாம். நாளை ஒரு பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடாம, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி கூட பார்த்தீங்கன்னா பல்லப்படாமல் அவ்வளவு விசேஷமாக விரதம் இருப்பாங்க. உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப எந்த வகையில் விரதம் இருக்க முடியுமோ அந்த வகையில் மட்டும் விரதம் இருந்துட்டு சிவனுக்காக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு பொழுதை மட்டும் மறந்துடாமல் அர்ப்பணிச்சிருங்க. சிவாய நமன்ற மந்திரத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு மந்திரமே இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கடவுள்களுக்கெல்லாமே கடவுள் பார்த்தீங்கன்னா என்னப்பன் சிவபெருமான்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பார்வதி தேவியும் மற்ற தேவர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ராத்திரியில், நாளை வரக்கூடிய மகா சிவராத்திரியில தான் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து சிவனை வந்து 4 கால பூஜை செய்து வேண்டி இந்த உலக நன்மைக்காக போராடி சிவபெருமான் கிட்டே இருந்து பார்த்தீங்கன்னா வரம் வாங்கிய ஒரு பொன்னான பொக்கிஷமான நாளும் நாளை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாள். ஆக அவ்வளோ பெரிய இறைவனுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் வந்து வரம் அளித்திருக்கார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் நமது இன்னல்கள் போக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வரம் தர மாட்டாரா? முடிந்த அளவுக்கு ஒரு சில நாளிகையாவது பார்த்தீங்கன்னா சிவனை நினைக்க மறக்காதீர்கள். நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த சிவராத்திரியில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் ரொம்ப எளிமையாக அழகாக நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக சொல்லுங்கள். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சிவனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேளையில் உங்களது இன்னல்கள் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வினவி கேட்டுக்கோங்க. அவர் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு நடக்கக்கூடிய 4 கால பூஜையில் ஒரு கால பூஜையிலையாவது கலந்துக்கோங்க. அபிஷேகங்களுக்கும் அலங்காரங்களுக்கும் பொருள்கள் வாங்கி கொடுத்து மனதில் இருக்கக்கூடிய குறைகள் குற்றங்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எத்தனை எத்தனை பாவங்கள் செய்த அத்தனை ஜென்மங்களும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஜென்மங்க கிட்ட இருந்து நம்ம வந்து விடுதலை கிடைக்கணும். நமக்கு நமது வாழ்க்கை நமக்கு தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக ரொம்ப ஒரு ஆர்ப்பரிப்பாக நமக்கு அமையணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அதை கூட நீங்கள் வேண்டி தாராளமாக கேட்கலாம். ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயான்ற அந்த மந்திர உச்சாரணம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும், பூரிப்பை ஏற்படுத்தும். நமக்கே நம்மை அறியாமல் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு வேகத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஒரு ஒளி பார்க்க அதற்கான ஒரு உத்வேகத்தை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும்.
கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். நாளை வரக்கூடிய சிவராத்திரி அப்படின்றது சாதாரணமான சிவராத்திரி கிடையாதுங்க. மாசியில் வரக்கூடிய சதுர்த்தி திசையை தான் பார்த்தீங்கன்னா சிவராத்திரின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் மகா சிவராத்திரின்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஒரு சிவராத்திரி 300 வருடங்கள் கழித்து தான் வருதான். அப்படிப்பட்ட சிவராத்திரியை திரும்பவும் அடுத்து நம்ம இதே மாதிரி விசேஷமான ஒரு மகா சிவராத்திரியை 300 வருஷம் கழித்து இருந்து பார்க்க முடியுமா? இல்லை இல்லையா? அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கும் போது அதை ஏன் தவறு விடணும்? ஆலயங்களுக்கு சென்று முடிந்த தானங்களை செய்யுங்க. முக்கியமாக செய்யக்கூடிய 2 தானம் இருக்குங்க ஆலயத்திற்கு. நாளை அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருள், அலங்காரத்திற்கு ஏதாவது ஒரு பொருள், ரெண்டே பொருள் தான். அது என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் என்ன நினைத்து எந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது. கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முக்கியமாக விபூதி வாங்கி தானம் பண்ணுங்க நாளை ஆலயங்களுக்கு. அந்த விபூதி மற்றவர்களுக்கு போய் சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பலன்களும் உங்களை வந்து கண்டிப்பாக சேரும். நிச்சயமாக சொல்கிற மகா சிவராத்திரி அதுவுமா வேண்டிக்கக்கூடிய அத்தனை அத்தனை பிரார்த்தனைகளும் உடனே நிறைவேற்றக்கூடியதாக அமைகின்ற வகையில் இருக்கிறதுனால நீங்களும் மறந்துடாமல் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவராத்திரி தானே, நான்கு கால பூஜை தானே, நம்ம கண் விழிக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி மற்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடாமல் சிவனை மட்டுமே நினைத்து சிவசிந்தனையில் மட்டுமே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆக சிவசிந்தனை தவற விடட்டு மற்ற சிந்தனையில் ஈடுபட்டோ நம்ம கண் விழித்திருக்கிறது தானே விளையாடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்னென்ன செய்ய முடிந்து சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்ய முடியுமோ அதை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஏற்றங்கள் எட்டாத உயரத்தில் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதை எட்டக்கூடிய ஒரு வலுவையும் தெம்பையும் ஆண்டவன் உங்களுக்கு உடனே அனுகிரகமாக கொடுப்பார். ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தேவையான எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, மறந்துடாமல் சிவபெருமான் கிட்ட வேண்டி வினவி வாங்கிக்கோங்க.